நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் நாம அண்ணன் சீமானை பத்தி ஏன் இவ்வளவு பெரிய வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படி சொல்றேன்னா, இது வரைக்கும் யூடியூப்ல போனீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு அண்ணன் வந்து இந்த மாநாடு நடத்துறாரு, அந்த மாநாடு நடத்துறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இதை பத்தி கண்டபடி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணீங்க, எவ்வளவு கிண்டல் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டீங்க. இவங்க எல்லாம் சரி ரைட்டு ஓகே யூடியூப் பண்ணாங்க. ஆனா காலங்காலமா இருக்கிற ஒரு பத்திரிகை ஜூனியர் விகடன், அதுல நான் படிச்ச ஒரு விஷயத்தை பார்த்த உடனே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஷாக் ஆனோடனே என்னடா அது இப்படி போட்டிருக்காங்களே, இது நிஜமா பொய்யா அப்படிங்கிறது நாம கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோ ஃபுல்லா சொல்ல போறேன். சீமான் அண்ணனை பத்தி மட்டும்தான் இந்த விஷயத்துல அவரை பத்தி ஒரு தவறான நோக்கத்தை கொண்டு அவருக்கு அவப்பெயரும் கட்சிக்கு களங்கத்தையும் உண்டாக்க பாக்குறாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏன் இவ்வளவு வன்மத்தை கக்கறீங்க நம்ம நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணனை பத்தி? ஏன் அவர் என்னையா பண்ணாரு? நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் என்ன பண்ணாரு? அந்த விஷயத்தை என்னன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே வந்து அப்படியே கொந்தளிப்பீங்க சொல்ல போனா. ஏன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவர் வந்து கல்லா கட்ட போறாரு இந்த அரசியல்ல, இன்னும் ஒரு 4-5 மாதங்கள்ல சீமான் அவர்கள் பெரிய ஒரு தொகையை பேசியிருக்காரு, கல்லா கட்ட போறாரு, அது எண்ணி பார்க்க முடியாத அமௌண்ட் வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்துங்களை ஃபேக் நியூஸா போயிட்டு இருக்குது. இந்த ஜூனியர் விகடன்ல வந்து அப்படியே தெளிவா சொல்லிடுறாங்க, கல்லா கட்ட போறாரு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் பிரதானமா போட்டு அட்டை படத்துல முன்னாடி வச்சுட்டு ஏன் இவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறீங்க? காரணம் என்ன? ஒருவேளை அவர் வந்து உங்க வீட்டில் இருக்கிற சொத்தை பிடிங்கிட்டாரா? இல்ல நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டில் இருந்து சாப்பாடு கை கொண்டு போகும்போது கையை பிடிச்சி இழுத்துட்டாரா? சொல்லு, சாப்பிட பசியோடு இருக்கும்போது கையை அப்படியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டாரா? என்ன பண்ணிட்டா அப்படி? அவர் பண்ணினது ஒரே ஒரு தப்பு, இந்த அரசியல்ல வந்து இறங்குனதுதான். அரசியல் எடுத்து முன்னெடுத்து மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பேச ஆரம்பிச்சுதான் அவர் செஞ்ச தப்பு. ஆமாங்க, மனசு நொந்துதான் இந்த விஷயத்த சொல்றேன். இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வைங்களேன், யாராவது வந்து முன்னாடி நின்று பேசுவாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வீதிக்குள்ளேயோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய ஆளா இருப்பாங்க. ஐயோ அங்க போகாத, அந்த விஷயத்த பேசாதடா அப்படின்னு காதோட காதா வச்சு பேசிக்கிட்டு எல்லாம் பேசுறாங்க, உன்னெல்லாம் புடிச்சிட்டு போயிருவாங்க, இங்க அடிச்சிருவாங்க, அப்படி கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின காலங்கள் மாத்துன பங்கு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணனுக்கு சார்ந்தது. இன்னைக்கு வீதிக்கு ஒருத்தன் போராடுறான், வீதிக்கு ஒருத்தன் உரிமையோட சொல்றான், ஏன் இந்த தப்பு செய்யற அப்படின்னு. தப்ப தட்டிக்கிற அன்னைக்கோட டாஸ்மாக்ல வந்து கொடியை பிடிச்சிட்டு போய் உள்ள போட்டோ எடுத்து 24 மணி நேரமும் பார் செயல்படுது, இது வந்து இது ஒரு அநீதி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் போராட முடிஞ்சதுன்னா அது நாம் தமிழர் அண்ணன் சீமான் கொடுத்த தைரியமா இல்லையா? அதை சொல்லுங்க.
இன்னைக்கு மரங்களை பத்தி சிந்திக்கிறான். மரங்கள் வந்து பேசுமா அப்படிங்கிறது வந்து மரங்கள் வந்து அப்படியே போற போக்குல காத்துக்கு அப்படியே கிராஸ் அப்படியே போன விஷயத்த நாம கொஞ்ச நேரம் அப்படியே ஓ மரங்களை பத்தி இவர் ஒரு பேசினாரு அப்படின்னு ஒரு கொஞ்சம் யோசிக்கிறோம்ல. ஆடு மாடுகள் நம்மளோட சார்ந்தது, அதை நம்ம என்னத்தைன்னா நம்மளோட வாழ்க்கையோட வரைமுறையில வாழ்க்கையோட சேர்ந்தது, அது ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு மாடு மாநாடு நடத்தி அதனோட உணர்வுகளை நம்ம புரிய வச்சாரா இல்லையா? இல்லையா? இது மாதிரி அப்புறம் மலைகள் போய் மாநாடு நடத்துறாரு. அந்த மலைகளை மாநாடு நடத்துறது அங்க அது நிறைய சேனல்ல வந்து கிண்டல் பண்ணாங்க. அங்க ஏங்க முன்னாடி வந்து மரக்கோட ஒரு உணர்வு பூர்வமா ஒத்துக்கிறேன், இந்த ஆடு மாடுகள் மாநாடு உணர்வு பூர்வமா ஒத்துக்கிறேன், மலையில உயிரற்ற அந்த பாறை கிட்ட போய் என்னங்க பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அது சாதாரண விஷயம் இல்லைங்க. கல்குவாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குதுல்ல, அதுதாங்க இயற்கை கனிமங்கள் இத்தனை சுரண்டப்படுது. இது எல்லாத்தையும் நம்ம மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு விஷயத்தை வச்சு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க அதாவது இது வந்து நல்லா யோசிங்கன்னா அறிவார்ந்த மக்கள், அவர் சொல்ற மாதிரி அறிவார்ந்த மக்கள் மட்டும் இதை புரிஞ்சுக்குவாங்க. மத்தவன் போனான் போக்கான் வந்தான் அப்படின்னு மட்டும்தான் இதை புரிஞ்சுக்கவும் முடியாது. அதனால இது எல்லாத்தையுமே அவர் செய்யற விஷயங்கள் எல்லாமே இலக்காரமான விஷயமா தான் இருக்கும். ஆனா அது எடுத்து நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது மக்கள் சார்ந்த விஷயமா தான் இருக்கும். இயற்கை கனிம வளங்கள், இங்க இருக்கிற நம்ம ஆடு மாடுகள் நம்மளோட வாழ்வியல் ஒன்றிணைந்தது. இந்த பக்கம் பார்த்தா மரங்கள் நம்மளுடைய உயிருக்கு சுவாசத்தை கொடுக்குது. அதனோட அதாவது நம்மளோட கெட்ட காத்தை எடுத்து ஆக்சிஜனை கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறது. இந்த விஷயங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா மனிதன் சார்ந்த விஷயங்களா. அவர் விலை போனார் விலை போனார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துக்கு வரேன். அவர் விலை போனார் அப்படின்னா, அவர் விலை போகணும் அப்படின்னா அவர் ஓட்டை மதிக்கிறாரு, இல்ல ஓட்டை சம்பந்தப்பட்டு தான் அவரோட முன்னெடுப்பு நடக்குது அப்படின்னா அவர் எப்பயே போயிருப்பாருங்க, எங்கெங்கேயோ மாநாடு நடத்தியிருப்பாரு. மக்கள் சார்ந்த மக்கள் கூடுற இடத்துல அவர் மாநாடு நடத்தியிருப்பாரு. ஆனா மக்கள் கூடாத இடத்துல மரங்கள், இந்த ஆடு மாடுகள், இந்த மலை, இது இடத்தெல்லாம் மக்கள் கூடுற இடமா சொல்லி பாருங்க, யோசிச்சு பாருங்க. அந்த இடத்தெல்லாம் போய் நடத்துறதுக்கு காரணம் என்ன? அவர் வந்து இந்த கல்லா கட்டுறதுக்கான நோக்கமா? அங்க போய் பேசினா என்ன 10 பைசா எவனாச்சும் கொடுக்குறானா? இல்ல ஒரு லட்சம் கோடி, இந்த 5000 10,000 இந்த மாதிரி ஏதாச்சும் பணம் கொடுக்குறாங்களா சொல்லுங்க. இவ்வளவு பணத்தை வந்து கொடுக்காத உள்ள ஒரு மக்கள் கூட அந்த இடத்துல போய் நின்று எனக்கு மக்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க, இந்த seeman அப்படின்னு பேரை சொன்னா இந்த மக்கள், தமிழக மக்கள் எல்லாமே தெரியுது. அப்ப அப்படிப்பட்ட இந்த seeman ஒரு இடத்துல போய் பேசுறான், அப்ப ஒரு இடத்துல நிக்கிறான் அப்படின்னா அது பேசு பொருளா மாறும். பேசு பொருளா மாறணும்னு அது மக்கள் மனசுல போய் சேரும். அதாவது அவர் கடந்து வந்த மக்களை பத்தி அவருக்கு வந்து யோசனையே இல்லை. இனி வரும் தலைமுறை இதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயம் தான். அதாவது அவர் போராடுறதான இனமே நம்ம தமிழ் இனத்துக்காக மட்டும்தான், தமிழ் தேசியத்திற்காக மட்டும்தான். இனம் மொழி இத்தனையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான். அவரை கொண்டு போய் சின்ன பிள்ளைத்தனமா வந்து கல்லா கட்ட போறாரு, கல்லா கட்ட போறாருன்னு. கல்லா கட்டுறது வந்து எப்பயோ கட்டிருப்பாருங்க. 15 வருஷத்துல ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு கவர்மெண்ட் வருமா? ஒவ்வொரு 5 வருஷத்தையும் காட்டுங்கன்னா 3 5 வருஷத்துக்கு வருது, 3 எலெக்ஷன் நடந்திருக்கும்.
அதாவது இந்த பார்லிமெண்ட் அந்த எலெக்ஷன் விட்டுருங்க, நம்மளோட சட்டமன்றத்துல இந்த 5 வருஷத்துல 3 எலெக்ஷன் நடந்திருக்கும். 3 எலெக்ஷன் அவர் பார்த்து நினைச்சிருந்தா இன்னைக்கு பணத்தை வாங்கி மூட்டை கட்டிக்கிட்டு சொகுசு வாழ்க்கையோட எங்கேயோ இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல மக்கள் நலன், அதாவது நாம அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் மேல லவ் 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 லவ்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா நாம தான் லோ லோ லோன்னு அவரை அலைய விடணும். எல்லாத்தையுமே அவர் வந்து மக்கள் ஓகே, இந்த தலைமுறை போன தலைமுறை போயிட்டு அந்த கட்சி இந்த கட்சி மாத்தி மாத்தி ஓட்டு போயிட்டீங்க, ஓகே நீங்க எப்படியோ போயிட்டு போங்க. இனி வர்ற கட்சி, இனி வர்ற கட்சியா இருந்துக்கிறாலும் சரி, இனி வர மக்கள் தலைமுறை, இனி வரும் தலைமுறைகள் அத்தனை பேருமே நான் சொல்ற கருத்துக்களை ஏத்துக்குங்க. அவர் சொல்றது வந்து சிலது வந்து கோபமா சொல்லலாம். ஆனா அந்த கோபமான வார்த்தைகள் நல்லா வந்து சிந்திச்சு பாத்தீங்கன்னா அவர் மக்கள் மேல இருக்கிற பாசத்தால வந்த கோபம் தான். பேரன்பும் பெருங்கோபமும் கொண்ட ஒரே மனுஷன் நம்ம சீமான் அண்ணன் தான். அவர்கிட்ட போயிட்டு இவரை பார்த்துட்டாருங்க பாருங்க, உறுதியா வந்து இவர் ஒரு பணத்தை ஒரு பல்கான அமௌண்ட் இந்த எலெக்ஷன்ல வாங்கிட்டு இந்த கட்சிக்கு எதிராக தான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்றாரு. அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வர மீடியாவில் மட்டும் கிடையாது, எல்லா மீடியாவிலுமே அப்படிதான் செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஒரு சரி ரைட்டு, இப்போ வந்து சீமானை இழந்துட்டோம், என்ன நடக்கும்? சீமானை இழந்துட்டால் நான் உறுதியா சொல்றேன், இன்னொரு ஆண் மகனோ இல்ல இன்னொருத்தனோ எழுந்து வந்து நான் இந்த தமிழகத்தை காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போல போராட ஆள் கிடைக்க போவது கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்துக்குங்க, நல்லா யோசிச்சுக்குங்க. இது வரைக்கும் நடந்த அரசியலும் சரி, இனி வரப்போற அரசியலையும் நாம பார்க்க தான் போறோம். ஆனா இது மாதிரி ஒரு அரசியல் சித்தாந்தங்களை வச்சு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா? எவனாச்சும் போய் மரத்தை வச்சுட்டு மாநாடு நடத்துவானா சொல்லி யோசிச்சு பாரு. ஏன் பண்ணல? அதுல ஓட்டே இல்லப்பா, மரங்கள்லாம் வந்து ஓட்டே போடாது, தெரிஞ்சே போய் அங்க பண்றாரு. நல்லா யோசிச்சு பாரு. கவனத்தை திருப்பணும் அப்படின்னு நினைச்சிருந்தா 1008 விஷயங்களை வச்சு திருப்பியிருப்பாரு. இன்ற வரைக்கும் அவருக்கு மட்டும் அவ பெயரை வாங்கி தரணும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி அவர் வந்து மக்களோட நலன் சார்ந்துகள் மட்டும் கிடையாது, அரசாங்கத்திற்கு எதிராகவும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த மீட்டிங்க்கு அவரை போய் சந்திச்சு வந்த மீட்டிங்க்கு அப்புறம் இவர் வந்து இந்த கட்சியை தாக்கி பேசுறாரு, இந்த கட்சியை தாக்கி பேசுறாரு அப்படின்னு அவர் அந்த கட்சியை தாக்கி பேசுறது அது ஒரு பக்கம் டாபிக் போயிட்டு இருக்கு. அதை பத்தி நான் பேச ஆரம்பிக்கல. ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க இரண்டு பேரும் இணைவார்கள் அப்படிங்கிறது எனக்கு வந்து துளியளவும் சந்தேகமே கிடையாது. விரைவில் அதை நான் நம்புறேன். அது வந்து காலங்கள் பதில் சொல்லும். எத்தனையோ நடந்திருக்குது. ஆனா இவங்க வந்து அதிமுக திமுக மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. மக்கள் நலன் சார்ந்த வந்தவர்கள் கண்டிப்பா இணைவார்கள், அதை அப்புறம் பேசிக்கலாம். ஆனா இவரை மட்டும் நீங்க வன்மத்தை கக்கறது என்ன காரணம்னு தான் நான் அந்த வீடியோ ஃபுல்லா சொல்றேன்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு இது மாதிரி விஷயங்கள்ல இருந்தா உடனே எடுத்து உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயோ இல்ல ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இது மாதிரி விஷயங்களை எடுத்து போட்டு விஷயங்களை நீங்க பகிருங்க. பகிர்ந்தா மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியை நாம காப்பாற்ற முடியும். இனி வரும் காலங்களில் அவர் சொல்லும் அவர் பின்பற்றும் பாதையை நம்ம பின்னாடியே போனா மட்டும்தான் நம் சமுதாயத்தை நம் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா இந்த subscribe button bell icon click பண்ணீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு உந்துதலாகும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.